அறுபத்தஞ்சு வயசுக்கு முதல் நீங்கள் பென்ஷன் எடுப்பதாக இருந்தால் உங்களுடைய ஆஃபா என்ன மாதிரி என்பதுதான் இன்னொரு விடயம். அதாவது வந்து இப்பொழுது நீங்கள் அறுபத்தஞ்சு வயசுக்கு முதல் நீங்கள் அறுபத்தி நாலு வயசில் நீங்கள் பென்ஷன் எடுக்கும் பொழுது உங்களுடைய ஆஃபா வந்து கிட்டத்தட்ட ஆறு தசம் எட்டு வீதம் குறையும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் நீங்கள் ரெண்டு வருடத்துக்கு முதல் பென்ஷன் எடுப்பீங்களா இருந்தால் உங்களோட ஆஃபா வந்து பதிமூன்று தசம் ஆறு வீதத்திலிருந்து குறைந்து வரும் என்று இங்கே சொல்லப்படுது. அதை நீங்கள் வடிவாக விளங்கிக்கொள்ளுங்க என்று சொன்னால், நீங்கள் அறுபத்தஞ்சு வயசுக்கு முதல் அறுபத்தி நாலு வயசுல நீங்கள் பென்ஷன் எடுப்பதா இருந்தால் உங்களுக்கு வரும் ஆஃபா வந்து ஆறு தசம் எட்டு வீதம் கழித்து வரும். எப்போ மட்டும் வாழ்நாள் பூரா நீங்கள் ஒரு சில அறுபத்தஞ்சு நாலு வயசுல பென்ஷன் எடுத்து நீங்கள் எண்பத்தஞ்சு வயசு மட்டும் நீங்கள் இருப்பீர்களானால் அது வரைக்கும் உங்களுக்கு அந்த காசு ஆறு தசம் எட்டு வீதம் குறைந்து தான் வரும். உதாரணத்துக்கு ஒரு மாதம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா, உதாரணம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா ஆஃபாக வருமா இருந்தால் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு முப்பதாயிரம் வரும். அதுவும் அறுபத்தஞ்சு வயசு இதில் வயசில் எடுக்கும் பொழுது. நீங்கள் அதே நேரம் அறுபத்தி நாலு வயசுல நீங்கள் பெஞ்சம் எடுக்கும் போது உங்களுக்கு வரும் ஆஃபா வந்து கிட்டத்தட்ட என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபாய்க்கு பதிலாக ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வரும் இங்கே சொல்லப்படுது. வருஷத்துக்கு இருபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து மிச்ச காசு வந்து உங்களுக்கு லொஸ்ட் ஆகுது. அது வந்து இப்படி அது இருபது வருஷம் நீங்கள் எண்பது வயசு இருக்கணும், எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கணும், அது வரைக்கும் இப்படித்தான் உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் குறைந்து வரும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே நீங்கள் அறுபத்தஞ்சு வயசு முதல் பெஞ்சு எடுப்பவர்கள் மிகவும் பார்த்து என்றால் நார்மலாக சிலர் கேட்பாங்க, அறுபத்தஞ்சு வயசு பெஞ்சு எடுத்தால் அல்ல அறுபத்தி மூணு வயசு பெஞ்சு எடுத்தால் உங்களுக்கு பதிமூணு தசம் ஆறு வீதம் குறைந்து வரும். சிலர் கேட்பாங்க, நாங்கள் பென்ஷன் வந்து அறுபது வயசுக்கு எடுக்கலாம், பென்ஷன் என்பது வேறு, அது நீங்கள் வெள்ளெண்ணெய் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றால் அவர் அதுவும் உங்களுக்கு கணக்கு பார்த்து குறைந்து தான் வரும். ஆனால் இதில் வர இந்த ஆஃபா காசு என்று ஆஃபா காசு என்பது உங்களுக்கு நீங்கள் வைஃப் வேலை செய்தால் வைஃபுக்கும் சேர்த்து வரும். நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வர காசு வந்து உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு உதாரணமாக இருந்தால் அதுவும் நீங்கள் ஒரு வருடத்துக்கு முதல் எடுப்பீங்க என்றால் அறுபது ஏழு வீதம் குறைந்து வருமா. இது வாழ்நாள் பூரா நீங்கள் இருக்கும் வரையும் உங்களுக்கு இந்த தொகை வரும் இங்கே சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த சட்டத்தை வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு இது வந்து கூடவா இருக்கு, இதை குறைக்கலாம்னு சொல்லி. அதாவது இதை வந்து ஒரு வருடத்துக்கு முதல் எடுப்பவருக்கு நாலு தசம் ஏழு வீதமும் ரெண்டு வருடத்துக்கு முதல் எடுக்கிறவருக்கு ஏழு தசம் ஏழு வீதமாகவும் குறைப்பதற்கு கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்கு. ஆனால் பார்லிமெண்ட் பாராளுமன்றம் சொல்லிக்கு நைன் இது இப்படியே இந்த சட்டம் இருக்கும். இருபத்தேழுக்கு முதல் இது குறைக்க முடியாது, ரெண்டாயிரத்தி முப்பது வரையும் இந்த சட்டம் இருக்கும் என்று பார்லிமன்றம் பாராளுமன்றம் இப்போ முடிவெடுத்துட்டு. ஆகவே ஒருவேளை நீங்கள் ஃப்ரூவர் பென்ஷன், அதாவது வெள்ளை பென்ஷன் எடுப்பதாக இருந்தால் உங்களுடைய ஆஃப் வந்து குறைய பார்க்கும். ஆகவே உங்களுடைய தொகை தான் கூடுதலாக உங்களுக்கு நட்டமாக வரும். ஆகவே நீங்கள் பென்ஷன் எடுப்பவர்கள் யோசித்து அறுபத்தஞ்சு வயசில் நீங்கள் பென்ஷன் எடுப்பதாக இருந்தால் உங்களோட ஆஃபா வந்து முழு தொகையாக உங்களுக்கு வரும்னு சொல்லப்படுறது. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வருடத்துக்கு முதல் பென்ஷன் பென்ஷன் எடுப்பதாக இருந்தால் அரசு எட்டு வீதம், ரெண்டு வருஷத்துக்கு முதல் என்றால் பதிமூன்று தசம் ஆறு வீதம் குறைந்து உங்களுக்கு வரும். அது எப்போ வாழ்நாள் பூராவும் வரும்னு இங்கே சொல்லப்படுகிறது. பார்லிமன்றம் இதை நிராகரித்திருக்கு. ஆகவே இந்த சட்டம் இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து இருக்கும்படி இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே நீங்கள் பென்ஷன் எடுப்பவர்கள் அறுபத்தஞ்சு வயசுலேருந்து நீங்கள் பென்ஷன் எடுப்பது உங்களுக்கு உங்களோட பணம் உங்களோட வரும், உங்களுக்கு நல்லம் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏதோ இதை பற்றியான விடயங்கள் இருப்பின் கீழே கமெண்ட்ல போடுங்க. இது நல்லமா கூடாதா ஏன் என்ன மாதிரி என்றதை நீங்கள் கேட்கலாம்.